ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், நடிகை சுஜாதா கவர்ச்சியாக நடித்த படங்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். 1974இல் அவள் ஒரு தொடர்கதை படம் மூலம் கே பாலச்சந்தரால் அறிமுகப்படுத்தப்பட்ட நடிகை தான் சுஜாதா. சுஜாதா என்றால் பெரும்பாலும் குடும்ப பாங்கான வேடத்தில் தான் நடிப்பார் என்ற பெயர் இருக்கிறது. பெரும்பாலும் கவர்ச்சியாக நடிக்க மாட்டார். ஆனால் 1977இல் சிவாஜியும் சுஜாதாவும் இணைந்து நடித்து வெளிவந்த படம் அண்ணன் ஒரு கோயில். இந்த படத்தில் ஒரு பாடல் வரும். அதாவது நான்கு பக்கம் வேடருண்டு நடுவினிலே மானிரண்டு காதல் என்ற பாடல் காட்சி வரும். இந்த பாடல் காட்சியில் சிவாஜியும் சுஜாதாவும் தரையில் படுத்துக்கொண்டு மறைவாக பாடும்படி காட்சி அமைப்பு இருக்கும். இந்த பாடலில் சிவாஜியும் சுஜாதாவும் மிகவும் நெருக்கமாகவும் கவர்ச்சியாகவும் நடித்திருப்பார்கள். இப்படி வேறு எந்த படத்திலும் சுஜாதா நடித்திருக்க மாட்டார். அடுத்து இவர் நடித்த அவள் ஒரு தொடர்கதை படத்தில் இடம்பெற்ற தெய்வம் தந்த வீடு வீதி இருக்கு என்ற பாடல் காட்சியின் இடையே சுஜாதா உள்ளாடை தெரியும் அளவுக்கு ரவிக்கையை போடுவார். இந்த காட்சியும் கவர்ச்சியாகவே இருந்தது. சுஜாதா கவர்ச்சியாக நடிக்கிறார் என்று தவறாக புரிந்து கொண்ட அவருடைய கணவர் வீட்டில் சுஜாதாவை அடிக்கடி அடிப்பாராம். இப்படி பத்திரிகைகளில் செய்திகள் வந்ததுண்டு. ஆனால் சுஜாதா அப்படிப்பட்டவர் அல்ல. மற்ற படங்களில் எல்லாம் குடும்ப பாங்கான வேடங்களிலேயே மட்டும் நடித்துள்ளார். பின்னர் பல படங்களில் புகழ்பெற்ற நடிகர்களுக்கு தாயாகவும் நடித்துள்ளார். இவர் நடித்த அன்னக்கிளி படம் மிகவும் புகழ்பெற்ற படமாகும். இந்த படத்திற்கு பிறகு சுஜாதாவின் மார்க்கெட் மிக உயர்ந்து பல படங்களில் நடிக்க ஆரம்பித்து விட்டார். சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கண்டனம் சந்திக்கிறேன். நன்றி.